வணக்கம், welcome to Tamil Digital. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் Adsterra. Adsterra விட்டு direct link, direct smart லிங்க்னு ஒரு உங்களுக்கு ஒரு அட்வர்டைசிங் ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த டியூட்டோரியலில் பார்க்க போகிறோம். நீங்கள் Adsterra நிறைய அட் ஃபார்மேட்ஸ் இருக்குது. நீங்கள் முதல்ல நிறைய நான் டியூட்டோரியல்ஸ் நான் காமிச்சிருப்பேன். அந்த ஃபார்மேட் வந்து இங்கே மென்ஷன் பண்ணிருங்க. நீங்கள் வந்து Adsterra account இல்லாட்டி நீங்கள் சைன் அப் பண்ணுங்கள், இல்லை Adsterra account இருந்தால் லாகின் பண்ணுங்கள். லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி டேஷ்போர்டுக்கு வருவீங்க. நீங்கள் உங்கள் டேஷ்போர்ட், ரைட்? டேஷ்போர்டு இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த டேஷ்போர்ட்லேருந்து உங்கள் லெஃப்ட் சைடில் வந்து இருக்கும் டிரெக்ட் லிங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி ஒரு ஸ்க்ரீனாக வரும். தான் டிரெக்ட் லிங்க்ஸ். ஈஸியாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, எப்படி இதை க்ரியேட் பண்ணுறது, லிங்க் எப்படி நீங்கள் காப்பி பண்ணிக்கிறது. அப்புறம் நீங்கள் வந்து வேங்கிற social media channel, Facebook, Twitter, Instagram, LinkedIn வேண்டிய இப்போ ப்ரோஃபைல்ஸ் தான் ஆட் பண்ணுவதை மறந்துடாங்க. அதை போஸ்ட்டு டிரெக்டாக போய்ட்டு போஸ்ட் பண்ண போவாங்க, ஸ்பேமிங் ஆயிரும். ஆனால் நீங்கள் வந்து இந்த லிங்க்கை வந்து உங்கள் ப்ரோஃபைல் ஆட் பண்ணுங்கள். அது யாராவது கிளிக் பண்ணால் அது பிரச்சனை, கிளிக் பண்ணால் ஒரு ரெவன்யூ வரும். ஆனால் ப்ரோஃபைல் ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து நார்மலாக வெப்சைட் ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அது வந்து ஸ்பேம் லிங்க் அப்படின்னா அது உங்களுக்கு இஷ்யூஸ் வராது. சரியா? ஸோ இந்த நம்ம வந்து இப்போ பார்ப்போம் எப்படி direct link க்ரியேட் பண்ணுறது நம்ம வந்து பார்ப்போம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கும் க்ரியேட் direct link ஒரு ஆப்ஷன் ஒன்று. சரியா? இங்கே வந்து நீங்கள் வந்து க்ரியேட் direct link கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ரெண்டு கேட்டகரி இருக்குது. நீங்கள் அடல்ட் அண்ட் நான் அடல்ட் சூஸ் பண்ணிங்க. நம்ம நான் அடல்ட் சூஸ் பண்ணி அடல்ட் சூஸ் பண்ணாங்க. Because social media பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் கைட்லைன்ஸ் இஷ்யூ வரலாம். ஸோ அதனால் நீங்கள் நான் அடல்ட் சூஸ் பண்ணிட்டு இதை வந்து ஆஃபில் வச்சுருங்க. இதை ஆன் பண்ணாங்க, ஆஃபில் வச்சுட்டு மித்ததெல்லாம் ஆனில் வச்சுட்டுங்க. மித்த வந்து இதுக்கு சம்மந்தமான அட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து யாரோ லிங்கை கிளிக் பண்ணால் அப்பியர் ஆகும். அப்போ நீங்கள் லிங்க்கை வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறம் அது சின்ன ரிவ்யூ ப்ராசஸுக்கு போகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இமெயில் வரும். அதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இமெயில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ஆட்டோமேட்டிக் அப்ரூவல் ஆகும், இது ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து யாருக்கும் இதை வந்து அக்கௌண்ட்டை ஃப்ரீ ஓப்பன் பண்ணி இந்த லிங்கை க்ரியேட் பண்ணணும். இந்த லிங்கை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே லிங்க் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன், அதை பார்ப்போம். இந்த லிங்கை நான் க்ரியேட் பண்ண டிரெக்ட் லிங்க்ஸ். சரியா? direct லிங்க்ஸ், direct link வந்து நீங்கள் வந்து டிரெக்டாக நீங்கள் வந்து காப்பி தான் அமுக்க இருக்குது. காப்பியை வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் உங்கள் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்முக்கு போங்க. உங்கள் ஃபேஸ்புக் பேஜ் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது ஒரு ஃபேஸ்புக் பேஜ், பார்க்குற பேஜ். இந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து இந்த போஸ்ட்லாம் இதில் ஆட் பண்ணாமல் இங்கே இருக்க ஆப்ஷன் வந்து எடிட் டீட்டெயில்ஸ் இங்கே போங்க. நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம் இங்கே நான் வெப்சைட் டீட்டெயில்ஸ், இது ஒரு அஃபிலியேட் லிங்க் தான். சரியா? இதை வந்து எடிட் டீட்டெயில்ஸ் போனீங்கன்னா அங்கேருந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பென் ஐக்கான் இருக்கும் அந்த வெப்சைட்ஸ், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த பென் ஐக்கானை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதை ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன், நான் திருப்பி ஆட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏற்கனவே ஆட் பண்ண முதல்ல ஆட் பண்ணியிருக்க இதை நான் டிலீட் பண்ணுறேன். இப்போ டிலீட் பண்ணிட்டு திருப்பி நம்ம காப்பி பண்ணது வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். சரி, அது பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த அது பேஸ்ட் ஆகிடுச்சு. ரைட், இது தான் அந்த வந்து smart link. இதை வந்து அப்புறம் சேவ் பண்ணும்.
அது சேவ் பண்ணதுக்கப்புறம் லிங்க் வந்து இப்படி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி நீங்கள் ப்ரொஃபைல் பேஜுக்கு போய் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம். அந்த போஸ்ட்டுக்கு போனீங்கன்னா ப்ரொஃபைல் பேஜுக்கு வரக்குள்ள நீங்கள் வந்து இந்த லிங்க்கை, இந்த லிங்க் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, யாராவது உங்கள் ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்தால் எந்த ஃபேஸ்புக் பேஜில் போனால் சைடில் வந்து அவங்களோட contact information, website, social media profile links எல்லாம் இருக்கும். அதுலேயே இந்த லிங்க்கும் இருக்கும் உங்களுக்கு வெப்சைட் லிங்க். அப்போ யாராவது இதை கிளிக் பண்ணாங்கன்னா உங்கள் அட் வந்து இன்னொரு விண்டோவில் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ இதை பார்ப்பது என்ன அட் ஓப்பன் ஆகுதுன்னு ஒரு 2-3 செகண்ட்ஸ் போகும். இப்படி ஒரு அட் ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு. அப்புறம் என்ன ஒரு பிளேயர் இன்ஸ்டால் பண்ணுறது, மல்டிபிள் அட்ஸ் ஓப்பன் ஆகும். அப்படி என்ன இல்லை, ஒரு லிங்க்குக்கு ஒரு அட்டுன்னு இல்லை, அந்த ஒரு லிங்க்கு கொண்டு ஒரு 100 அட் இருக்கும். அப்போனா இப்போ நான் சொல்லும் இன்னொருத்தர் லிங்கை கிளிக் பண்ணி பார்ப்போம். லிங்கை கிளிக் பண்ணோன்னு இன்னொரு அட் ஓப்பன் ஆகும். இன்னொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அட், வேறு அட். ஸோ ஒரே அட் வந்து ஒரே நேரத்துக்கு ஓப்பன் ஆகாது. ஸோ ஒரே நேரத்தில் 100 பேர் பார்த்தீங்கன்னா இது வேறு அட் ஒன்று. ஸோ ஒரே நேரத்தில் ஒரு 100 பேர் வந்து இதை கிளிக் பண்ணாங்க, 100 டிஃப்ரெண்ட் அட் தான் அவங்களுக்கு வந்து காமிக்கும். சரியா? ஸோ அதனால் அதுதான் அந்த smart link விட்டு ஸ்பெஷாலிட்டியே. சரியா? ஸோ அதுதான் அந்த smart link விட்டு ஸ்பெஷாலிட்டியே. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த Adsterra join பண்ணோம்னா உங்களுக்கு வந்து இருக்குது ஆப்ஷன், அந்த லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது அடுத்த வீடியோக்கு அப்புறம். Have a nice day from Tamil Digital.